பதினஞ்சு நாள் அதிகபட்சம் சொரியாசிஸ்னாலே பதினஞ்சு நாள் எண்பது சதவீதம் சரியாயிடுன்றாரு. அதுக்கப்புறம் தேவைப்பட்டா ஒரு மாசம் எடுத்து அப்படியே நில் பண்ணிக்கலாம். அதுக்கப்புறம் எப்பவுமே தேவையில்லை. அவங்களுடைய உணவுல அவர் சொல்ற காய்கறி கீரைகளை சேர்த்தீங்கன்னாவே போதுன்றாரு.
இது பொடுகும் நல்லாகும், இப்போ சொரியாசிஸும் நல்லாகும், உலர் சருமமும் சரியாயிடும்.
ம் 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 ஓ ஆ
ட்ரை ஸ்கின்னு சொல்லி நிறைய பேருக்கு வெள்ளையாக ட்ரை ஆயிடும், அவங்களும் இதை தேய்ச்சிக்கணும்.
ஆ ஆ
தலையில பொடுகுக்கு இந்த ஒரு பாட்டில் முடியறதுக்குள்ள பொடுகு நல்லாயிரும், எல்லாத்துக்கும் நல்லாயிடும்.
ம் போடுங்க, நல்லாயிடும். ஓ
நான் வர்றவங்களுக்கு சொல்லக்கூடிய ஒரே விஷயம், அந்த பெயர் உள்ள பெட்ரோலியம் எண்ணெயில் எதுல கல எதுல செய்யறான்னு மக்களுக்கு தெரியும். இன்னைக்கு பெட்ரோலியம் எண்ணெயை எப்படி உணவு உணவு எண்ணெயா மாத்தி பேர் போட்டு விற்கிறாங்கன்ட்டு அந்த எண்ணெய் விட்டாலே பாதி நோய் போயிடும்.
ம்
அதுக்கு
iyarkaiye marundhu சேனலுடைய மேலும் பல பதிவுகளை தெரிந்து கொள்ள இந்த சேனலை சப்ஸ்கிரைப் செய்யவும், பெல் பட்டனை அழுத்தவும். மேலும் மருத்துவரின் ஆலோசனை பெற இந்த வீடியோவில் உள்ள எண்ணிற்கு தொடர்பு கொள்ளவும்.
iyarkaiye marundhu நேயர்களுக்கு வணக்கம். நம்முடைய அருகில் பாரம்பரிய சித்த வைத்தியர் மதிப்புரிய விஜயராகவன் ஐயா இருக்காரு. சோரியாசிஸ்க்கான மருந்து இவர் நிறைய புக்ஸுகளை படித்து பேட்டன் வாங்கி அந்த மெடிசனுக்கு லைசன்ஸ் வாங்கி லேபுக்கு அனுப்பி பதினஞ்சு நாள்ல சரி பண்ணக்கூடிய சோரியாசிஸ் மருந்தை கண்டுபிடிச்சிருக்காரு. எவ்வளோ சிவியரா இருந்தாலும் பதினஞ்சு நாள்ல கண்டிப்பா நார்மல் ஆயிடும். தேவைப்படுறவங்களுக்கு ஒரு சிலருக்கு என்னைக்கு யாருக்கோ ஒரு சிலர் நூத்துல ஒரு சிலருக்கு மட்டும் ஒரு குறிப்பிட்ட நாள் எடுத்தாவே போதுன்றாரு. அது என்ன பதினஞ்சு நாள்ல க கியூர் ஆகக்கூடிய மருந்து எப்படி கண்டுபிடிச்சிருப்பாரு, அதுல என்னென்ன இருக்கு, அப்படி என்ன இருக்கு, அது எவ்வளவு பேருக்கு கொடுத்திருக்காரு அப்படின்னு எனக்கும் குழப்பமா இருந்துச்சு. நானும் அதே கேட்டேன், சொல்லிடலாம் ஐயா, தாராளமா சொல்லிடலாம் மக்களுக்கு அப்படின்னாரு. அந்த மருந்து தான் இப்ப நான் உங்களுக்கு லைவா சொல்ல போறேன். வாங்க வீடியோக்குள்ள போலாம். ஐயா வணக்கம் ஐயா.
வணக்கம்.
ஐயா, இந்த சோரியாசிஸ் வந்துருச்சுனாக்கா நிறைய பேருக்கு பார்த்தீங்கன்னாக்கா மீன் சேதுல மாதிரி ஆயிடும். இது வரையும் ஃபுல் கை போட்டுக்குவாங்க, முகமெல்லாம் மூடிப்பாங்க, முக்காடு போட்டுப்பாங்க, வெளியே போறதுக்கு கூச்சப்படுவாங்க. ஒரு சிலருக்கு அப்படியே கீறி கீறி அப்படியே கீறினாக்கா அப்படியே ஆமா மீன் சேதல் மாதிரி பொடியா விழும், அள்ளி கூட்டி வெளியே போடுவாங்க.
பொடியா விழுது.
அப்படியே இப்போ ஸ்கால்ப்ல பார்த்தீங்கன்னாக்கா சோரியாசிஸ் வந்துடும், காதுல எல்லா உடம்பு ஃபுல்லாக சோரியாசிஸ் வந்துடும். இந்த சோரியாசிஸ்ன்றது பார்த்தீங்கன்னாக்கா எதிரிக்கு கூட வரக்கூடாதுன்னு சொல்லுவாங்க.
ஆமாம்
அது இல்லாமல் சொறி சிரங்கு எக்ஸிமா புழுவெட்டு, அதனால பார்த்தீங்கன்னாக்கா முடி நிறைய கொட்டுறது, சொட்ட சொட்டை ஆகுறது, இப்படி எண்ணற்ற பிரச்சனைகள் இருக்கு.
ஆமாம் ஆமாம்.
இந்த சோரியாசிஸ்க்கு பதினஞ்சு நாள் தான் என்கிட்ட மருந்து, அதுக்கப்புறம் பெருசா மருந்து தேவையில்லை, யாரோ ஒரு சிலர் தேவைப்படும், அது குறிப்பிட்ட நாள் கொடுத்தா போதுமானது அப்படின்றீங்களே. பதினஞ்சு நாள்ல சரி பண்ணக்கூடிய மருந்து அது என்ன மருந்து, அது எப்படி எல்லாம் மக்கள் சாப்பிடணும்னு சொல்லுங்க.
இது என்னன்னா, முதல்ல நாம செஞ்சிட்டு இருந்தோம். அப்புறம் இந்த இருபது வருஷமா நான் ஒரு மருந்தை கண்டுபிடிச்சிட்டேன்.
ம்
எல்லா மருந்தும் செஞ்சு பார்த்துட்டு இந்த மருந்து செஞ்ச பிறகு மாற்றவே இல்லை.
ம்
இருபது வருஷமா இருபது வருஷமா வர்ற எல்லாருமே பதினஞ்சாம் நாள் மகிழ்ச்சியா சிரிச்சுட்டு உள்ள வருவாங்க.
ஓ இருபது வருஷமா இந்த மருந்து தவிர வேற எதுவும் மாத்தல. ஓ சிரிச்சுட்டு ஆ ஆ
சிரிச்சுட்டு தான் வருவாங்க. ரொம்ப சந்தோஷமா இருக்குங்கய்யா. உடல் முழுவதும் பரவி இருக்கும், தலையிலிருந்து கால் வரைக்கும் உடம்பு முழுவதும் முதுகுல வட்ட வட்டமா பெருசா இருக்கும்.
ஆ ம் ம்
எல்லாருமே பதினஞ்சாவது நாள் மகிழ்ச்சியா உள்ள வந்தா தான் நான் ரெண்டாவது ஏதாவது அவங்கள டெஸ்டே பண்ணுவேன்.
ஓ
நல்லா ஆகலைன்னு சொன்னா நீ வேற எங்கேயாவது போயிருன்னு சொல்லிடுவேன்.
வேற எங்கே போயிடுங்கன்னு.
ஆமாம், ஏன்னா என் மருந்து நல்லா பண்ணிடும். அப்போ நல்லா ஆகலைன்னா அவங்க சரியா கட்டுப்பாடாக வாழலை, ஏதோ ஒரு தவறு பண்ணியிருக்காங்க.
ஆ ஆ ஆ
அப்போ அவங்களுக்கு நாம மருந்து கொடுத்து நம்ம பேர் கட்டக்கூடாது.
ஆ
அதனால காலை இரவு உணவுக்கு முன் இந்த மாத்திரை ஒன்று, இந்த மாத்திரை ஒன்று, இந்த மாத்திரை ஒன்று, ஒரு ஸ்பூன் லேகியம்.
ஆ காலை இரவு இந்த மாத்திரை
ஆமாம், ரெண்டு மாத்திரை ஒரு ஸ்பூன் லேகியம்.
சாப்பிட்றதுக்கு முன்னாடி.
ஆமாம்,
நண்பர்களே, இந்த மாத்திரை இந்த மாத்திரை ரெண்டு மாத்திரையும் காலை சாப்பிட்றதுக்கு முன்னாடி ஒரு ஒரு மாத்திரை எடுத்துக்கணும்.
லேகியம் ஒரு ஸ்பூன்.
அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னாக்க லேகியம் ஒரு ஸ்பூன் எடுத்துக்கணும். இது சோரியாசிஸ்க்கான மருந்து. அடுத்தது இந்த மாத்திரை என்னங்கய்யா?
உணவுக்கு பின் இது வந்து அந்த படபடையாக இருக்கக்கூடிய அந்த ப பட்டைகளெல்லாம் உறிஞ்சி வந்து கீழே உளுந்து அது நார்மல் ஸ்கின்னாக மாறுறதுக்கான இது ஒரு பெரிய மருந்து இது.
உணவு ஆ பெரிய மருந்து உணவுக்கு பின்னாடி.
ஆமாம், இது வந்து உலர் சருமத்தை மாற்றக்கூடிய காம்பினேஷன் இது மூணும்.
இது மூணும்.
இது வந்து அந்த ஏற்கனவே பரவி இருக்கக்கூடிய வேகமாக கட்டுப்படுத்துறதுக்காக இது ஒன்று எக்ஸ்ட்ரா கொடுக்குறோம்.
ஆ
இது உணவுக்கு பின் பாலில் சாப்பிடணும் சாப்பிடணும் அது ஒன்று.
பாலில் சாப்பிட்ணும். சரி ஐயா. ஆ
இது போக சிரட்டை தைலம்னு ஒன்று நாங்கள் செய்கிறோம்.
ஆ
தேங்காய் சிரட்டையிலிருந்து புளி தைலமாக இறக்கி ஒரு சிரட்டை தைலம்.
ஆ
அது வந்து ரொம்ப திக்காக ஆனவங்களுக்கு அது நாம் எக்ஸ்ட்ரா கொடுப்போம்.
ஓ
அந்த திக் ஸ்பாட்டில் மட்டும் போட்டாங்கன்னா அந்த திக் ஸ்பாட் சின்னதாயிட்டே வந்து மறைஞ்சிரும்.
ஓ
எல்லாமே பதினஞ்சு நாள் மீறினா ஒரு மாதம் நல்ல கண்ட்ரோலுக்கு வந்துடும்.
ஆ ஆ ம் ஒரு குறிப்பிட்ட நாள் எடுத்தால் போதும்.
ஒரு சிலருக்கு மட்டும் ரொம்ப நாளாக இருக்குது, அது என்னென்னமோ மருத்துவம் பார்த்து பத்தியம் சரியாக இல்லாதனால சில நாட்கள் அதிகமாக எடுத்துக்கணும்.
சில நாட்கள் எடுக்கணும்.
அது அவங்களுடைய உடலின் தன்மை, அவங்க நடந்து கொள்ளும் முறையை பொறுத்து மாறும்.
ஓகே.
கட்டுப்பாடாக சரியாக நம்ம சொல்கிறபடி அவங்க இருந்தாங்கன்னா பதினஞ்சு நாளில் கட்டுப்பட்டு சுமார் எண்பது பர்சன்ட் பதினஞ்சு நாள் கண்ட்ரோல் ஆகி அந்த அளவுக்கு தான் நடந்துட்டு இருக்கு.
வாவ். ஆ ஆ சொல்லுங்கள். அந்த நாள்.
அடுத்து வெளிப்புற பிரயோகத்துக்கும் ஒன்று போட்டால் தான் அந்த வறட்சி நீங்கும்.
ம்
அதுக்காக இந்த பொடுகு தைலம் அப்படிங்கிற பேரில் இது செய்கிறோம்.
ஆ
இது பொடுகும் நல்லாகும், இப்போ சொரியாசிஸும் நல்லாகும், உலர் சருமமும் சரியாயிடும்.
ஆ ம் ம் ஓ ஆ
ட்ரை ஸ்கின்னு சொல்லி நிறைய பேருக்கு வெள்ளையாக ட்ரை ஆயிடும், அவங்களும் இதை தேய்ச்சிக்கலாம்.
ஆ ஆ
தலையில பொடுகுக்கு இந்த ஒரு பாட்டில் முடியறதுக்குள்ள பொடுகு நல்லாயிரும், எல்லாத்துக்கும் நல்லாயிடுச்சு.
ம் போடுங்க, நல்லாயிடும். ஓகே ஓகே.
பொடுகு எப்போ எப்போ வரும் அப்படின்னா பத்தாவது பரீட்சை வரும்போது, பன்னெண்டாவது பரீட்சை வரும்போது குழந்தைகளுக்கு வரும் அந்த டென்ஷனில்.
ஆ
அடுத்து இந்த பெட்ரோலியம் எண்ணெயை உணவு எண்ணெய்ன்னு சொல்லி சில நிறுவனங்கள் தமிழ் நம்ம நாட்டில் வித்துட்டு இருக்காங்க. அந்த பெட்ரோலியம் எண்ணெய் சாப்பிட்றவங்களுக்கு இந்த சொரியாசிஸ் நோய் வந்திருக்கு.
ம்
இந்த சொரியாசிஸ் நோய் எப்போ வந்தது அப்படின்னா, அந்த பெட்ரோலியம் எண்ணெயை என்னைக்கு கொண்டு வந்து உணவு எண்ணெய்ன்னு சொல்லி மாற்றி பெயர் போட்டு விற்றாங்களோ அன்னையில் இருந்தால் சொரியாசிஸ் நோயாளிகள் வீட்டுக்கு ஒருத்தர் ஆயிட்டாங்க இன்னைக்கு.
ஓ
நான் வர்றவங்களுக்கு சொல்லக்கூடிய ஒரே விஷயம், அந்த பெயர் உள்ள பெட்ரோலியம் எண்ணெயில் எதில் கல எதில் செய்கிறான்னு மக்களுக்கு தெரியும். இன்னைக்கு பெட்ரோலியம் எண்ணெயை எப்படி உணவு உணவு எண்ணெயாக மாற்றி பேர் போட்டு விற்கிறாங்கன்ட்டு அந்த எண்ணெய் விட்டாலே பாதி நோய் போயிடும்.
ம்
அதுக்கு அடுத்தபடியாக உஷ்ண வீரியமுள்ள உணவுப் பொருட்களை தவிர்த்துடணும், கோழி முக்கியமாக தவிர்த்துடணும்.
ம் ம்
அந்த மாதிரி கட்டுப்பாடாக நான் சொல்கிற பத்தியத்தில் இருந்தாங்கன்னா, சித்த மருத்துவர்கள் எல்லாரும் சொல்கிறது ஒரே பத்தியம் தான்.
ம்
அந்த பத்தியப்படி இருந்து இந்த நோயை அவங்க அவங்களே வந்து உணவின் மூலமாகவே குணப்படுத்திக்க முடியும். அதுக்கப்புறம் வராமல் தடுத்துக்க முடியும். எப்படின்னா, இந்த அந்த எண்ணெய் சாப்பிடக்கூடாது. அடுத்து காய்கறிகள் பழங்களை நிறைய சாப்பிடணும். உலர் சருமம் இல்லாமல் மாய்ஸ்சரைஸ்டாக ஸ்கின் இருக்கணும். அப்படிங்கிறக்காக இந்த எண்ணெய் வாங்கி தடவிட்டு இருக்கலாம். இதெல்லாம் பண்ணிட்டு இருந்தால் போதும்.
ம்
மருந்தை பொறுத்த வரைக்கும் பதினஞ்சு நாள் ஒரு மாதம் தான். அதுக்கப்புறம் அவங்க தேவைப்பட்டால் எடுத்துக்கலாம், இல்லைன்னா இதோட விட்டுறலாம்.
என்ன நேயர்களே, பதினஞ்சு நாள் அதிகபட்சம் சொரியாசிஸ்னாலே பதினஞ்சு நாள் எண்பது சதவீதம் சரியாயிடுன்றாரு. அதுக்கப்புறம் தேவைப்பட்டா ஒரு மாசம் எடுத்து அப்படியே நில் பண்ணிக்கலாம். அதுக்கப்புறம் எப்பவுமே தேவையில்லை, அவங்களுடைய உணவுல அவர் சொல்ற காய்கறி கீரைகளை சேர்த்தீங்கன்னாவே போதுன்றாரு. இப்படிப்பட்ட மருந்துகள் கண்டுபிடிச்சிக்கும் போது நீங்க ஏங்க கவலைப்படுறீங்க? சோரியாசிஸா இனி கவலையே பட வேண்டாம். சோரியாசிஸ் உள்ளவங்க, தோல் நோய் உள்ளவங்க, ஐஜிஇ அதிகமா இருக்கிறவங்க, சொறி சிரங்கு படை எக்ஸிமா தோல் நோய் ஸ்கின் டிசீஸ் சொல்லுவாங்களா, இது எதுவாக இருந்தாலும் இந்த வீடியோவை எல்லாருக்குமே ஷேர் பண்ணிவிடுங்க. இந்த வீடியோ பொக்கிஷமா பாதுகாக்க வேண்டியது. ஐயா கிட்ட படிச்ச பட்டதாரி மருத்துவர்கள் இருக்கிறாங்க, அவங்க மூலியமா கொடுக்குற இந்த மருந்துகள் வாங்கி சோரியாசிஸ் உள்ளவங்க மட்டும் இல்லை, எல்லா நோய்க்கும் சிறப்பான மருந்துகள் இருக்கு. வாங்கி சாப்பிட்டு நோய் நொடி இல்லாம ஆரோக்கியமா இருங்க. இந்த வீடியோ முடிஞ்ச அளவுக்கு எல்லாருக்குமே ஷேர் பண்ணுங்க. மீண்டும் மீண்டும் ஒரு அருமையான பதிவில் உங்களை சந்திக்கும் வரை உங்களுக்கு இந்த விடைபெறுவது குடும்பத்தில் ஒருவனாக உங்கள் அன்பு சோனாரிதாஸ். நன்றி, வணக்கம். வணக்கம் ஐயா.
வணக்கம்.